வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து மசாலா குழம்பு மசாலா தூள் அரைக்க தேவையான பொருளில் தான் அந்த ஒரு சின்ன வீடியோ. மல்லி, அப்புறம் வந்து காஞ்ச மிளகாய், அப்புறம் மஞ்சள் கிழங்கு, கடலைப்பருப்பு, மிளகு, சீரகம், இதெல்லாம் சேர்த்து நல்லா காய வச்சு மில்லில் கொடுத்து அரைச்சி வச்சுப்போம். இந்த இந்த மசாலா வந்து என்னென்ன குழம்பு செய்யலான்னா காரக்குழம்பு, வத்த குழம்பு, புளிக்குழம்பு, மீன் குழம்பு, கறி குழம்பு எல்லாத்துக்குமே இது இந்த மிளகாத்தூள் வந்து நாங்கள் ஆட் பண்ணிப்போம். இப்போ கறி குழம்புலாம் செஞ்சால் சோம்புலாம் வந்து தனியாக மிக்சியில் அரைச்சி ஆட் பண்ணிப்போம், இதோட சேர்க்க மாட்டோம் நாங்கள். இப்படி செஞ்சு பார்த்தாலும் ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாவே இருக்கும். இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நார்மலாக எல்லா குழம்புமே இது சாம்பார் வரைக்கும் கூட இதில் வைக்கலாம் நம்ம. நீங்கள் இதோட எக்ஸ்ட்ரா என்னெல்லாம் ஆட் பண்ணுவீங்கன்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.